வங்கதேசத்தில் தொடர்ந்து சிறுபான்மை இந்துக்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி வருகின்றனர். அங்கு அமைந்துள்ள இடைக்கால அரசு இதுகுறித்து எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் கைகட்டி வேடிக்கை பார்த்து வருவது உலகம் முழுவதும் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலும் இந்து அமைப்புகள் வங்கதேச அரசை கண்டித்தும் வங்கதேசத்தில் இருக்கும் சிறுபான்மை இந்துக்களுக்கு நீதி கேட்டும் போராட்டங்கள் உள்ளிட்டவற்றை நடத்தி வருகின்றனர். அரசியல் தளத்திலும் பாஜக தீவிர எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றது. மத்திய அரசும் உரிய நடவடிக்கை எடுத்து தீர்வு காண இருக்கிறது. இந்த நிலையில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் மாயாவதி, அண்டை நாடான வங்கதேசத்தில் இந்துக்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாகின்றனர். அதில் பெரும்பாலானோர் தலித்துகள் மற்றும் நலிந்த பிரிவை சேர்ந்தவர்கள் பெரிய அளவில் குற்றங்களுக்கு இரையாகி வருகின்றனர். congress கட்சி இதை பற்றி பேசாமல் மௌனமாக இருக்கின்றது. மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இப்படி உலகம் முழுவதும் கடுமையான எதிர்ப்புகள் இருந்தாலும் சமீபத்தில் டாக்கா மாவட்டத்திற்கு உட்பட்ட தூர் கிராமத்தில் இருக்கும் இந்து கோவிலை மர்ம நபர்கள் தாக்கி சேதப்படுத்தியதாக கல்கத்தாவில் இயங்கும் இஸ்கான் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ராதாராமன் தாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தன் சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள கண்டன பதிவில், வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு எதிரான அட்டூழியங்கள் தொடர்கின்றது. அதிகாலை 3 மணிக்கு தூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஹரே கிருஷ்ணா நம்ஹட்டா மையத்தின் கீழ் செயல்படும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணா கோவில் மற்றும் ஸ்ரீ ஸ்ரீ மகாபாக்கிய லட்சுமி நாராயண் கோவில்களை மர்ம நபர்கள் தீ வைத்த சம்பவம் நடந்துள்ளது. கோவிலின் பின்புறத்தில் இருக்கும் தகர கூரையை பெயர்த்து எடுத்துவிட்டு கோவிலில் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துள்ளனர். கோவிலில் வீற்றிருக்கும் சிலைகள் தீயில் எரிந்து கருகிவிட்டது என வருத்தத்தோடு பதிவு செய்துள்ளார். அதேபோல் மேற்கு வங்க பாஜக தலைவரும் மத்திய இணையமைச்சருமான சுகந்தா மஜும்தாரும் இந்த சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் கூறியிருப்பதாவது, ஒரு வழிபாட்டு தலத்தின் மீதான வெறுப்புணர்வு மன்னிக்க முடியாத செயலாகும். சட்டத்தின் முன் குற்றவாளிகளை நிறுத்தவும் மத சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர் வங்கதேச அரசிற்கு வலியுறுத்தியுள்ளார். இந்த பரபரப்பான சூழலில் இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் சமீபத்தில் பேசுகையில், வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவது இரு நாடுகளுக்கு இடையே கசப்பான சூழலை உருவாக்கியிருக்கிறது. சின்மோய் கிருஷ்ணதாஸ் விவகாரத்தில் வெளிப்படையான விசாரணை நடக்க வேண்டும். இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. இரு நாடுகளுக்கு இடையிலான தூதரக ஆலோசனை கூட்டம் டிசம்பர் 9ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த கூட்டத்தில் அனைத்து விவகாரங்கள் குறித்து தீவிரமாக ஆலோசிக்கப்படுகிறது. இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி இந்தியா சார்பாக வங்கதேசம் செல்கிறார் என்று கூறினார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.